நேயர்களுக்கு அஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள். வார பலன் ஏழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதிமூணு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான வாரத்திற்கு மேஷம் முதல் மீனம் வரை என்னென்ன பலன் அப்படின்றத பார்ப்போம். முதல்ல இந்த வாரத்தினுடைய கோல்சாரம். காலபுருஷ தத்துவத்தின் இரண்டாவது ராசியான ரிஷபத்தில் குரு, மிதுனத்தில் செவ்வாய், கன்னியில் சூரியனும் கேதுவும், துலாத்தில் புதன் சுக்கிரன், கும்பத்தில் சனி வக்ரம், ராகு மீனத்தில். ஆங்கிலம் ஏழாம் தேதி ஏழு பத்து அன்னைக்கு கார்த்தால புதன் கிரகம் புதன் கிரகம் தன்னுடைய கன்னியா ராசியிலிருந்து அடுத்து உள்ள துலா ராசிக்கு பெயர். இந்த வாரத்தில் அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகமான சந்திர பகவான் விருச்சிக ராசி அனுஷ நட்சத்திரத்திலிருந்து சதய நட்சத்திரம் கும்பராசி வரலும் போகிறார். சரி, இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் என்ன அப்படின்னா, இந்த வாரம் மொத்தமே விசேஷம்தான். ஏன்னா நவராத்திரி வாரமாக இருக்கிறது. மூணாம் தேதியிலிருந்து நவராத்திரி ஆரம்பிச்சுடுத்து. முதல் மூன்று நாட்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது துர்கை அம்மனுடைய வழிபாடு மிகவும் ஏற்றமான காலகட்டம். அதற்கு பிறகு மூன்று நாட்கள் வந்து லக்ஷ்மி, அதற்கு பிறகு மூன்று நாட்கள் வந்து சரஸ்வதி, அப்படி வந்து ஒம்பது நாட்களும் ஒம்பது துர்கா ச லக்ஷ்மி சரஸ்வதின்னு மூன்று தெய்வங்களையும் அதீதமாக கொண்டாடக்கூடியது. அதற்கு பிறகு விஜயதசமி கடைசி பத்தாவது நாள். இந்த வாரத்தில் பார்த்தலையானால் விஜயதசமி வருது. பெரிய ஏற்றமான காலகட்டம். புதுசாக வந்து அக்ஷர அபியாசம், அதோட புதுசாக என்ன பூஜை போடுறது, அதாவது வியாபாரத்திற்கு ஸ்தலத்தை ஓப்பன் பண்ணுறது, புதிய விஷயங்கள் ஸ்டார்ட் பண்ணுறது, இது எல்லாமே இந்த வாரத்தில் நடக்கக்கூடிய காலகட்டம். பெரிய ஏற்றமான வாரம். இந்த வாரத்தில் பார்த்தோம்னா சஷ்டி திதி வருது. ஒன்பதாம் தேதி அன்னைக்கு சஷ்டி திதி. சஷ்டி விரதம், வளர்பிறை சஷ்டி வேறு. அதனால் சஷ்டியில் விரதம் இருந்தால் அகப்பையில் குழந்தை பிராப்தி ஏற்படும்னு சொல்லுவாங்க. அதனால் வந்து சஷ்டி திதி விரதம் இருக்கிறவங்க முருகனுக்கு வேண்டிட்டு இருக்கிறதன் மூலியமாக அவர்களுக்கு குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய காலகட்டமாக அமையும். இதுவும் வளர்பிறை சஷ்டி, கேட்ட வரங்கள் அனைத்தும் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. வெள்ளிக்கிழமை அன்றைக்கே வந்து சரஸ்வதி பூஜை, சரஸ்வதி பூஜை. அதுக்கு அடுத்தது அடுத்த நாள் பார்த்தோம்னா வைஷ்ணவ சரஸ்வதி பூஜைன்னு போட்டிருக்கோம். என்ன ஒரே ஒரு வித்தியாசம் அப்படின்னா, அதாவது அஷ்டமி கார்த்தால ஆரம்பிக்கணும். எந்த ஒரு திதியும் அன்னைக்கு கார்த்தால ஆரம்பித்ததுலேருந்து இருந்ததுன்னா மட்டும்தான் வைஷ்ணவ திதியாக எடுத்துக்கொள்கிறோம். சரஸ்வதி பூஜைக்கு ஸ்மார்த்த சரஸ்வதி பூஜை, வைஷ்ணவ சரஸ்வதி பூஜைன்னு ரெண்டு நாள் காட்டும். அதே மாதிரி ஸ்மார்த்த விஜயதசமி, வைஷ்ணவ விஜயதசமின்னு ரெண்டு நாள் காட்டும். இந்த வாரம் பார்த்தாலேயானால் ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு ஏகாதசி, வைணவர்களுக்கு ஒரு பெரிய விசேஷமான நாள். சரி, இந்த வாரத்தில் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம்னு பார்ப்போம். மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம் இந்த நான்கு ராசிக்காரர்களுக்கும் சந்திராஷ்டமம். சந்திரன் என்பவர் மதிகாரகன். அவர் மறைந்திருக்கக்கூடிய காலகட்டத்தில் மதி மயங்கக்கூடும், தவறான முடிவுகள் எடுக்கக்கூடும். அதனால் புதிய முயற்சிகள் வேண்டாம், வெளியூர் வெளிமாநில பிரயாணங்கள் வேண்டாம். ஒருவேளை பண்ண வேண்டிய கட்டாயம் இருந்ததுன்னா சந்திரனுக்கு உண்டான எளிய பரிகாரம்னு சொல்லக்கூடிய அகத்திக்கீரைக்கட்டு அருகில் இருக்கக்கூடிய கோசாலையில் பசுக்களுக்கு கொடுத்துட்டு போகிறதன் மூலியமாக சந்திராஷ்டமத்தின் தாக்கம் குறையும். சரி, இந்த வாரம் மேஷம் முதல் மீனம் வரை எப்படி இருக்குது ஒரு ஒரு நாள் ஒரு ஒரு ராசிக்காரர்களுக்கும் அப்படின்றத பார்க்கலாம். ரிஷபம், கிருத்திகை, ரோகிணி, மிருகசீரிஷம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதினு சொல்லக்கூடிய ஒரு சுக்கிர பகவான்.
ராசிக்கு ஆறாம் இடத்துல இருக்கார், ஆட்சி பெற்று போயிருக்கார். அதனால் இந்த வாரம் பார்த்தாலேனால் உங்களுக்கு புதிய கடன் வாங்கும் யோகம் இருக்கும். எதிரிகள் அற்ற நிலை இருக்கும். எதிரிகளில் யாராக இருந்தாலும் அவர்களை வெற்றி கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அது தவிர பார்த்தாலேயானால் உங்களுடைய படிப்பு சம்பந்தமாக வெளியூர் வெளிமாநிலம் போகக்கூடிய வாய்ப்பு உண்டு. புதிய வேலை வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் அதிபதியும் ஆறாம் இடத்துல வரார். இந்த வாரம் ஆரம்பித்த உடனே, அதாவது ஏழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைக்கி பார்த்தோன்னா புதனும் உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் அதின்னு சொல்ல அஞ்சாம் அதிபதினு சொல்லக்கூடியவருமான புதன் உங்களுடைய ராசிக்கு ஏழா ஆறாம் இடத்துல வர்றார். இதனால் என்ன அப்படின்னா குழந்தை பிராப்தி ஏற்படுறவாளுக்கு, அதாவது குழந்தை இதில் இருக்கிறவாளுக்கு மருத்துவ சிகிச்சை, மருத்துவ மூலியமாக குழந்தை பிறக்கக்கூடிய, மருத்துவ இது வழியாக குழந்தை பிறக்கக்கூடிய வாய்ப்புகள், சிசேரியன் இல்லைன்னா மருத்துவ சிகிச்சை அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் பொறுமையாக இருக்கிறது நல்லது. இப்போது உங்களுக்கு வந்து திருமணம் ஆகக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு. இப்போது இந்த மாலை அமாவாசை முடிஞ்சிருத்து, சரஸ்வதி பூஜை, அந்த நவராத்திரி விழா நடந்துட்டு இருக்கிறதுனால கண்டிப்பாக பரிவர்த்தனை, அதாவது ஜாதக பரிவர்த்தனை பண்ணிக்கிறது ரொம்பவும் நல்லது. ஐப்பசி மாதத்தில் நல்ல ஒரு நிச்சயதார்த்தம் பண்ணி கல்யாணத்தையும் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இந்த வாரத்தில் உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா இதுக்கு அடுத்த வாரம் பார்த்தலையானால் பதினஞ்சாம் தேதி அன்னைக்கு வந்து குரு வக்கர பயிற்சி ஆகிடுறார். அதனால் வந்து சில தடங்கல்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு உண்டு. அதனால் இந்த வாரமே ரிஷபராசிக்காரர்கள் திருமணத்திற்கு பேசிகிட்டு இருக்கவங்க, பார்த்துட்டு இருக்கவங்க, இந்த வயசில் இருக்கிறவங்க கண்டிப்பாக பண்ணுறது நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கும். உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் ரெண்டாம் இடத்துல செவ்வாய் இருக்கிறதுனால பேச்சில் கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது. செலவுகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. பேச்சில் வந்து ரொம்ப கட்த்ரோட்டாக பேசக்கூடியதை, வெட்டி பேசுகிறது, இந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கும். ராசிக்கு பத்தாம் இடத்துல வந்து இருக்கக்கூடிய சனி பகவான் வக்ரகதியில் இருக்கார். அதனால் வேலையில், அதாவது செய்யக்கூடிய சொந்த தொழிலில் வந்து சிறு சிறு பிரச்சனைகளோட ஏற்றங்கள் இருக்கும். அதாவது என்ன சொல்கிறது, ஒரு டார்கெட்டை முடிக்கணும் அப்படின்னும் பொழுது அதில் ஒரு டென் பர்சன்ட் டீவியேஷன் வரும், டைம் டிஃபரன்ஸ் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இந்த வாரத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல ராகு பகவான் இருக்கிறது பெரிய விசேஷம். ராகுவுக்கு வீடு கொடுத்தவர் குரு பகவான், அவர் உங்களுடைய ராசியிலேயே இருக்கிறதன் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். இந்த வாரத்தில் உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்துல ரெண்டு கிரகங்கள், அதாவது புதனும் சுக்கிரனும் இருக்கிறதன் மூலியமாக தேவையற்ற கடன் சிலது வாங்கி உங்களுடைய சந்தோஷத்திற்குன்னு செலவு பண்ணுவீங்க. அது தேவையில்லாமல் ஒரு செலவுகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இந்த வாரத்தில் அதிவேகமாக செல்லக்கூடிய சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் சம சப்தமத்தில் இந்த வாரத்தை ஆரம்பிக்கிறார். அதாவது ஏழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதிமூணு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலும் உண்டான வாரத்தில் சந்திர பகவான் சம சப்தமத்தில் ஆரம்பிக்கிறார். ஒன்பதாம் தேதி அதிகாலை ஒரு ஒன்றரை மணி வரலும் இருக்கக்கூடிய சந்திர பகவான் குரு சந்திர யோகம் அமையிறது. கஜகேசரி யோகம்னு சொல்லக்கூடியது. மூணாம் அதிபதி சப்தமத்தில் இருக்கிறதுனால புதிய முயற்சிகள் மூலியமாக பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். எதிர்பாலினத்தவர் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். தாயின் உடல்நிலையில் நல்ல ஒரு வெற்றி இருக்கக்கூடிய நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல சந்திர பகவான் வரார். என்றைக்குன்னா ஒன்பதாம் தேதி அதிகாலை ஒரு ஒன்றரை மணியிலிருந்து பதினொன்றாம் தேதி காலை ஒரு மூன்றரை நாலு மணி அஞ்சு மணி வரலும் இருக்கக்கூடிய, எட்டு மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையிறது. இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா சந்திராஷ்டம காலம், புதிய முயற்சி வேண்டாம், வெளியூர் வெளிமாநிலம் பிரயாணம் வேண்டாம்னு சொல்கிறோம். அது தவிர சந்திரனும் செவ்வாயும் சமசப்தம பார்வையில் இருக்கக்கூடிய காலகட்டம். இதனால் என்ன அப்படின்னா சந்திர மங்கள யோகம் அமையிறது. இதன் மூலியமாக புதுசாக வீடு மனை வாங்கக்கூடிய பாக்கியம் வரும். இருந்தாலும் ஜாகிரதையாக பார்த்து பண்ணுறது நல்லது. இல்லைன்னா சில நேரத்தில் வந்து பைசா வேஸ்ட்டாக போயிடும். அதை டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் ஒழுங்காக பார்த்து பண்ணுவோம். உங்களுடைய ராசிக்கு எட் ஒன்பதாம் இடத்துல சந்திர பகவான் போகிறார். ஒன்பதாம் இடத்தில் போகக்கூடிய சந்திர பகவான் குருவின் பார்வையில் இருக்கார் அகைன். அதனால் வந்து உங்களுடைய உடல்நிலை, தந்தையின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். திடீர் பணம் வர வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இது வந்து பதிமூணாம் தேதி மதியம் ஒரு ஒன்றரை ரெண்டு மணி வரலும் மூணு மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. அதற்கு பிறகு சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடத்துக்கு போகிறார், கும்பராசிக்கு போகிறார். இதன் மூலியமாக பார்த்தாலேயானால் கும்பராசிக்கு போகும்பொழுது சனி பகவானோட சேர்ந்து இருக்கக்கூடிய காலகட்டம். இதன் மூலியமாக அதாவது சனி சந்திர யோகம்னு சொல்லக்கூடிய, அதாவது சனி பகவான் மெதுவாக செல்லக்கூடிய யோகம், அதை தவிர சந்திரன் அதிவேகமாக செல்லக்கூடியவர். இதனால் புனர்ப்பு யோகம்னு சொல்லக்கூடிய யோகம் வருது. இதன் மூலியமாக பார்த்தாலேயானால் உங்களுடைய தொழிலில் வந்து உடல் வேலை செய்கிற அளவுக்கு மனசு வேலை செய்யாது. மனசு போகக்கூடிய வேகத்துக்கு உடல் போகக்கூடிய வாய்ப்புகள் கம்மியாக இருக்கும். அதனால் வந்து சிறு சிறு த இடையூறுகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இந்த வாரத்தில் கலைத்துறையில் இருக்கிறவா, அதை தவிர வந்து இந்த பால் துறையில் இருக்கிறவா, அதை தவிர இந்த வாரத்தில் தையல் ஆடைகள், white colour dresses, garment factory, garment industry, நகாசு வேலைகள் செய்யக்கூடிய, தங்க நகாசு வேலைகள் செய்யக்கூடிய டாக்டர்ஸில் வந்து surgeons, super speciality surgeon, facial maxillary சர்ஜரின்னு சொல்லக்கூடிய முகத்தில் வந்து சர்ஜரி பண்ணக்கூடியவங்க, இவங்களுக்கெல்லாம் வந்து பெரிய ஏற்றமான காலமாக அமைய போகிறது. நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய ரங்கநாத பெருமாளை போய் சேவிச்சுட்டு வாங்க. நல்ல ஒரு ஏற்றமும் மாற்றமும் உங்களுடைய வாழ்வில் நிச்சயமாக வரும்.